இன்றைக்கி நம்ம summer ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ஆனால் இதோட டேஸ்ட் பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்குங்க. செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துலாங்களா? அதுக்கு முதல்ல thayir எடுத்துக்கலாம். தயிரை ஒரு பவுலில் சேர்த்துட்டு நல்லா கட்டிகள் இல்லாமல் விஸ்கு வச்சு நல்லா கடைஞ்சிடணும். நல்லா கடைஞ்சிட்டா தான் நல்லாயிருக்கும். இதில் வேக வச்ச உருளைக்கிழங்கு, அது உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி எப்படியோ சின்னதோ பெருசோ நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, உப்பு, இதெல்லாம் சேர்த்து இப்போ பச்சை மிளகா, வெங்காயம், உருளைக்கிழங்கு எல்லாமே அந்த தயிரில் நல்லா கலந்து இருக்கணும். நல்லா கலந்து விட்டுடணும். அவ்வளவுதான். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அதுக்கு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிற கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி அதில் கஸ்தூரி மேத்தி, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் நல்லா வதங்கிட்டு மிளகாய் வாசனை பச்சை வாசனை போன பிறகு அதில் கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்து வதக்கிக்கலாம். அவ்வளவுதான். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு அதை அப்படியே தயிரோடு சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா ஒன்று சேர கலந்துக்கணும். இப்போ ஒன்று சேர கலந்துட்டோம்னா அவ்வளோதாங்க, நமக்கு சூப்பராக தயிர் தாளிப்பு கறி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாம். சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. இந்த சம்மருக்கு ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ரெசிபிங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.